எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மார்கழி மாதம் தனுர் மாதங்களில் செய்யக்கூடிய venpongal எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். எல்லா சேனல்லையும் இந்த venpongal உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பாங்க, நீங்களும் நிறைய பார்த்துருப்பீங்க. என்னுடைய முறையில் நான் எப்படி venpongal செய்கிறேங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். பொதுவாக மார்கழி அப்படின்னா காத்தால பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிக்கணும். சீக்கிரமாக குளிச்சுட்டு வாசலில் கோலம் போட்டு ரெண்டு அகல் விளக்கு ஏற்றணும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுவாமி நெய்வேத்தியத்துக்கு எல்லாரும் முப்பது நாளும் venpongal அப்படிம்பாங்க. நான் எப்படி சொல்வேன்னா, முப்பது நாளில் ரெண்டு ஏகாதசியை தவிர்த்துட்டு இருபத்தி ஏழு நாள் venpongal செய்வேன். ஒரு நாள் வந்து இருபத்தி ஏழாவது பாசுரம் சொல்லக்கூடிய கூடாரவள்ளி அன்னைக்கு நான் Akkara adisel செய்வேன். இந்த Akkara adisalும் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு தரேன். இப்போ ஒரே மாதிரி அரிசியில் மட்டும் venpongal செய்யாமல் ஒரு நாள் கோதுமை ரவை, சிறுதானியத்தில் ரவா பொங்கல் எல்லாமே ஆல்ரெடி எப்படி செய்யலாம்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தனுர் மாதத்துக்கு venpongal பண்ணுறதுக்கு ப்ரொசீஜர் உண்டு. இந்த கணக்கில் நம்ம அரிசி பருப்பு எடுத்துக்கணும்னு. ஒரு கப்பு பச்சரிசி நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா அதே அளவு கண்டிப்பாக பாசி பருப்பு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட நம்ம முக்கால் கப்பு அரை கப்புன்னெலாம் எடுத்துக்கக்கூடாது. அந்த ஒரு கப்பு பாசி பருப்பை லேசாக ஒரு கையில் பொறுக்கிற சூடு வர அளவுக்கு லேசாக வறுத்துக்கணும், நிறம் மாறக்கூடாது. இப்போ ஒரு ப்ரெஷர் பேனில் செய்ய போகிறோம். டைரெக்டாக வச்சு குக்கரில் ஒரு கப்பு அரிசி எடுத்திருக்கோம். இந்த வறுத்த பருப்பு நல்லா ஒரு பொறுக்கிற சூடு இருக்குது பார்த்தீங்களா, ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது. இந்த மாதிரி இருக்கிறப்ப அதையும் அந்த அரிசி கூட சேர்த்து நல்லா ரெண்டு முறை நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு, ஒரு கப்பு அரிசி அப்படின்னா மூணு கப்பு தண்ணி, ஒரு கப்பு பாசிப்பருப்புக்கு மூணு கப்பு, மொத்தம் ஆறு கப்பு தண்ணி நம்ம அளந்து எடுத்துக்கணும். ஆல்ரெடி நான் ஆறு கப்பு தண்ணி அளந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நான் பக்கத்துலேயே கொஞ்சம் வெந்நீர் ஆட்டம் சுட வச்சுட்டேன், சீக்கிரம் ஆகும் உங்களுக்கு அப்படிங்கிறதுக்காக. இந்த ஆறு கப்பு தண்ணி எடுத்துகிட்டு அடுப்பை முதல்ல சிம் ஃப்ளேமில் வச்சுண்டு நிதானமாக தான் இது வேகணும். ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு டீஸ்பூன் நான் ஜீரகம் சேர்த்துக்கிறேன், கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். இது வேண்டானாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம் நீங்கள். ஒரே ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரில் லிட்டு போட்டு மூடுறதுக்கு முன்னாடி பொதுவாக இந்த மாதிரி லிட்டு போட்டு டைரெக்டாக நம்ம குக்கரில் சாதம் வேக வச்சாலும் பருப்பெல்லாம் சேர்த்து வேக வச்சாலும் அந்த கஞ்சி வெளியே வரும். அதுக்காக என்ன பண்ணலாம், கொஞ்சமாக எண்ணெயோ நெய்யோ உள் பக்கத்தில் நல்லா அப்ளை பண்ணணும். நான் இந்த அளவுக்கு அப்ளை பண்ணதுக்கப்புறமும் எனக்கு அந்த கஞ்சி வந்து லேசாக வெளியே வந்தது. ஆனால் கேஸ் ஸ்டவ் வெளியே வரைக்கும் கொட்டலை. நிறைய பேர் பார்த்திங்கன்னா குக்கர் வெளியெல்லாம் கீழே கொட்டும், அந்த அளவுக்கு கொட்டலை. புலாவுக்கு இந்த மாதிரி நீங்கள் டிப்ஸை ஃபாலோ பண்ணுறப்ப கொஞ்சம் கூட உங்களுக்கு கஞ்சி வெளியே வராது. பாசிப்பருப்பு அப்படிங்கிறதுனால முதல் ரெண்டு விசில் வரைக்கும் எங்களுக்கு அந்த கஞ்சி தன்மை வெளியே வந்தது. இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்டீம் போனதுக்கப்புறம் நம்ம எடுக்கலாம். அஞ்சு விசில் நான் சிம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருக்கேன். இப்போ ஸ்டீம் போனதுக்கப்புறம் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம அடுப்புலேருந்து எடுத்துகிட்டு கரண்டியில் கிளறாமலே நீங்கள் தாளிதம் போடலாம். கொஞ்சம் அது பொல பொலன்னு இருக்கும். நல்லா குழசலாக வேணும் அப்படின்னா சூடாக இருக்கிறப்பே இந்த கரண்டியால் மசிக்கணும்னு கிடையாது, நல்லா குழைய வெந்திருக்கு.
ஜஸ்ட்டு நம்ம அப்படி ஒரு ரெண்டு மூணு தடவை கிளறி விட்டால் போதும். இப்போ அடுத்தது இந்த வெண்பொங்கலுக்கு தேவையான தாளிதம்லாம் சேர்த்துக்கலாம். மிளகை வந்து முழுசாக போட்டால் அப்படியே எடுத்து வச்சுருவாங்க. அதுக்காக நம்ம பொடி பண்ணவும் கூடாது. ஒரு மிளகை ரெண்டாக அப்படி உடச்சி விட்டா மாதிரி இருந்தால் ரொம்ப சேர்ந்துட்டா மாதிரி இருக்கும், எடுத்தும் வைக்க மாட்டாங்க. உங்களுக்கு கலர் மாறாமல் இருக்கும். ரொம்ப பொடி பண்ணிட்டிங்கன்னா ஒரு மாதிரி ரொம்ப பிளாக் கலராக ஆகிடும். அதனால் ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வாணலியில் நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கப்பு அரிசி, ஒரு கப்பு பாசிப்பருப்பு, ரெண்டு கப்புக்கு அட்லீஸ்ட் ஒரு அரை கப்பாவது நெய் சேர்த்துக்கணும். சில பேர் வந்து பாதி எண்ணெய் பாதி நெய் கூட சேர்த்துப்பாங்க. நெய்வேத்தியத்துக்கு எண்ணெய் சேர்க்காம இந்த மாதிரி நெய் சேர்க்கறது நல்லது. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நெய்யை எடுத்துட்டு இன்னும் கொஞ்சம் நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி உடச்ச மிளகை சேர்த்துக்கிறேன், முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பொரியட்டும். வேக வைக்கிறப்ப நம்ம ஜீரகம் சேர்த்துருக்கோம், நல்லா மணமாக இருக்கும் வெண்பொங்கல். இஞ்சியை துருவி நல்லா ஒரு இன்ச் அளவுக்கு தோல் எடுத்துகிட்டு துருவி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்ந்துண்டா மாதிரி இருக்கும். நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இந்த முந்திரி நல்லா பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை நிறுத்திட்டு நான் இதுலேயே வெண்பொங்கலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கிறேன். அந்த உப்பு அந்த நெய்லேயும் அந்த தண்ணிலையும் கொஞ்சம் நல்லா கரைஞ்சிரட்டும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே நம்ம வெண்பொங்கலை சேர்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த தாளிதத்தெல்லாம் சேர்த்து டைரெக்டாக உங்களுக்கு குக்கரில் வைப்பாங்க. அது ரொம்ப லேட் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் இந்த ப்ராசஸில் பண்ணுங்கள். முதல்ல சாதத்தை கொஞ்சம் ஜீரகம் போட்டு வேக வச்சுக்கிட்டு இந்த தாளிதம் சேர்த்துட்டு இப்போ நான் காய்ச்சின சூடான பால் சேர்த்துக்கிறேன். இந்த பால் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சூடாக ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு கப்போ அரை கப்போ. இப்போ நான் அந்த கிளறி காமிக்கிற பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கிளறியாச்சு. அப்படியே நம்ம பாத்திரத்தில் வைக்கக்கூடாது, உடனே நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடணும். மாற்றினா தான் உங்களுக்கு பரிமாறுறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னும் நான் பாக்கி நெய் விடலை, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். வேறு ஒரு பாத்திரத்தில் நெய்வேத்தியம் எந்த பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்சு செய்ய போகிறோமோ அதில் எடுத்துன்னுட்டு அந்த மீதி இருக்கிற நல்லா நெய்யை உருக்கியிருக்கேன் சேர்த்துட்டு இந்த மாதிரி மேலேயே இருக்கட்டும். நெய்வேத்தியம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நீங்கள் கரண்டியால் எடுக்கிறப்ப எல்லா வெண்பொங்கல்லையும் நெய் இருக்கும். இப்போ நம்ம சாதாரணமாக போட்டு தாளிதத்தோட நெய்யை கிளறிட்டா அப்படியே சாதத்தோடு சேர்ந்துடும். இப்போ நான் கரண்டியில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், நெய்வேத்தியம் பண்ணியாச்சு. இப்போ தொன்னையில் எடுத்து நான் நிறைய பேருக்கு கொடுக்க போகிறேன் வெண்பொங்கல். அப்படி எடுத்தோம்னா கையில் ஒட்டாமல் வருது பாருங்கள். கையிலன்னா கரண்டியில் ஒட்டாமல் வருது பாருங்களேன். சாப்பிட்றப்பையும் உங்களுக்கு கையில் கொஞ்சம் கூட ஒட்டாது. ஏன்னா அந்த நெய் மேலாக இருக்குது. இப்படி தான் நீங்கள் செய்யணும். டேரெக்டாக அத்தனை நெய்யும் போட்டு வெண்பொங்கலில் கிளறக்கூடாது. கொஞ்சமாக தாளிதத்துக்கு எடுத்துக்கணும். கடைசியாக அந்த நெய்யை மேலே விடணும். கரண்டியால் எடுக்கிறப்ப கொஞ்சம் கூட ஒட்டாது, சாப்பிட்றப்பையும் கையில் ஒட்டாது, ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி வெண்பொங்கல் எப்போதுமே எப்போ செய்தாலும் இதே அளவில் எடுத்துக்கோங்க. இதே அளவில் நெய் எடுத்துக்கோங்க. நெய் எந்த விதமாக நான் போடணும்னு சொல்லியிருக்கேன் அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை அவசியம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.